அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஜாதகப்படி செல்வம் சேரும் காலகட்டம் எது? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் சொத்து சேர்க்கை, செல்வம் இவையெல்லாம் சேரும். ஆனால் கோச்சார கிரகங்களின் நகர்வு மூலியமாகவும் சொத்து சேர்க்கை, திடீர் அதிர்ஷ்டம், பணவரவுகளும் சேரும். அப்படி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு காலகட்டங்கள் இருக்குது. அப்போ நம்மளுடைய ஜாதகப்படி பார்த்திங்கன்னா பொதுவாகவே தனம், நம்ம வரக்கூடிய தனம் என்று சொல்லக்கூடியது லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம். அந்த தனம் நமக்கு வந்து அதை வந்து சேர்த்து வைக்கணும் பார்த்தீங்களா. நமக்கு எவ்வளோ பணம் பணம் வந்தாலும் வருமானம் வந்தாலும் அது சேமிப்பாக சேர்க்கணும் பார்த்தீங்களா. அந்த சேமிப்பாக சேர்க்கக்கூடியது தான் லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம். இந்த ரெண்டு பதினொன்றாம் இடம் அதி முக்கியமானது. இந்த ரெண்டு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய ரெண்டு வீட்டு அதிபதி, நம்ம லக்கணப்படி ரெண்டு கூடியவன் பதினொன்று கூடியவன். இந்த ரெண்டு கூடியவன் பதினொன்று கூடியவன் கோச்சாரத்தில் இணையும் போது பார்வையாகவோ சேர்க்கையாகவோ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு நிச்சயமாக பண வரவுகள் அபரிவிதமாக திடீர் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் மூலியமாக கிடைக்கும். அப்போ என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜாதகப்படி லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி, அதாவது உங்கள் ஜாதகப்படி லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி இப்போ வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி ஒருவருக்கு சுக்கிரனாக இருக்கு. இப்போ மேச லக்கணம், அதே போல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம், இவன் ரெண்டாம் அதிபதி சுக்கிரன். லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரனாக இருந்து யாருக்கு இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து ஒரு மகர ராசியில் சுக்கிரன் இருக்கு, மகரத்தில் உங்கள் ஜாதக சுக்கிரன் இருக்கு, கும்பத்தில் கோச்சாரத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த ஒரு முப்பது நாட்கள் முப்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு பண வரவு அபரிவிதமாக இருக்கும். நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா நீங்கள் வந்து டெய்லி சம்பாதிக்கிங்கன்னா அந்த இடத்துல ஐயாயிரம் ரூபா வரும். அப்போ அந்த குறிப்பிட்ட காலகட்டம் மட்டும்தான் உங்களுடைய தொழில் வளர்ச்சி சூப்பராக இருக்கும். அதே சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சனியாக இருப்பார். அந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சனியாக இருந்து பிறந்த ஜாதகத்தில் சனி இங்கே எங்கே இருக்காரோ அந்த சனிக்கு ரெண்டாம் இடத்தில் சனி வந்துட்டாருன்னா ரெண்டரை வருஷம் பொற்காலமான காலகட்டம் தான். பண வரவு மிக அபரிவிதமாக அருமையாக வரும். ஆனால் அந்த உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த ரெண்டரை வருடம் லக்கணத்து ரெண்டாம் அதிபதி யாரோ அது ரெண்டாம் இடத்தில் ச சனியாக இருந்து சனியாக வந்துட்டாரு. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்து ரெண்டாம் இடத்து ரெண்டுல சனி இருந்து கோச்சாரத்திலும் சனி வந்தார்னா உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகள் அபரிவிதமாக வரும். இந்த பணத்தெல்லாம் கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து லாக் ஆகிடுவீங்க.
அப்போ என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி, பிறந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி, இந்த ரெண்டு பதினொன்றாம் வீட்டு அதிபதிகள் கோச்சாரத்தில் எப்படி இணைஞ்சாலும் சரி, அதாவது பிறந்த ஜாதகத்தில் உங்க உங்கள் ஜாதகத்தை ரெண்டாம் அதிபதி ஒரு கிரகமாக இருக்கும், செவ்வாவாக இருக்கும், பதினொன்றாம் அதிபதி சனியாக இருப்பான். கோச்சாரத்தில் வந்து சனி உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியுடைய பார்வையோ சேர்க்கையப்பட்டு பெற்றார்னா நிச்சயமாக அந்த காலகட்டம் யோகம், பணவரவு அபரிவிதமாக சிறப்பாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியான எந்த கிரகமோ அந்த கிரகத்தை கோச்சாரத்தில் சுக்கிரன் தொடர்பு கொள்ளும்போது நல்ல பண வரவு வாய்ப்புகள். அப்போ சுக்கிரன் தொடர்பு கொள்ளும்போது உங்களுடைய வீட்டுக்கு அன்றாட, அதாவது வீட்டுக்கு ஏர் கண்டிஷன், இல்லை ஃப்ரிட்ஜு, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள், வீட்டை வந்து பெயிண்டிங் பண்ணுறது, அழகுபடுத்துறது, இந்த மாதிரி விஷயம் சுக்கிரனுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்களை, இல்லை கார் வாங்குறது, வாகனம் வாங்குறது, பைக் வாங்குறது, இப்படி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்கள் லக்னத்து ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வரும்போது அந்த சேர்க்கைகள் ஏற்படும். குருவாக வரும்போது அந்த காலகட்டங்கள் வந்து பெரும் பணம். சிலர் வந்து பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணிருப்பாங்க, இல்லை வெளியில கொடுத்து வச்சிருப்பாங்க, இல்லை இன்சூரன்ஸ் மூலியமா பணம் வருது, திடீர் பல்காக பணம் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்தும். அதே அந்த குரு உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் ரெண்டாம் அதிபதி அதிபதி சொன்ன பார்த்தீங்களா, ரெண்டாம் அதிபதி தொடர்பு தொடர்பு கோச்சாரத்தில் குரு இருக்கும்போது அதே குரு உங்கள் லக்னத்துக்கு ஐந்து கூடியவராகவோ எட்டு கூடியவராக இருந்தாங்கன்னா பல்காக பணம் வரும், எதிர்பாராம திடீர் அதிர்ஷ்டம், அதை விபரீத ராஜாங்க சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து அந்த உங்களுடைய ஜாதகப்படி வந்து கோச்சார கிரகங்கள் மூலியமாகவும் ஏற்படுத்துது. அப்போ ஒரு ஜாதகத்தில் மினிமம் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதிக்கு ரெண்டில் ரெண்டாம் அதிபதி வரக்கூடிய காலகட்டங்கள், லக் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய இடத்துக்கு பதினொன்றாம் அதிபதி வரக்கூடிய காலகட்டங்கள், பார்வை செலுத்தக்கூடிய செலுத்தக்கூடிய காலகட்டங்கள், இது எல்லாமே அந்த காலகட்டங்கள் பண வரவு நூறு சதவீதம் உங்களுக்கு அருமையாக பண நடமாட்டம் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சோதிச்சு பாருங்க. எனக்கு வந்து தகவல் என்று கமாண்ட்லேயோ தனிப்பட்ட வாட்ஸ்அப்லேயோ சொல்லுங்கள். இது சரியாக நூறு சதவீதம் ஒர்க் அவுட் ஆகுது. நன்றி.